Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
மேனாள் பாரத பிரதமர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களின் 34வது நினைவேந்தல் கூட்டத்தை இங்கே நடத்தி இருக்கிறோம். தலைவர் ராஜீவ்காந்தி சிலைக்கு சைதாப்பேட்டையில் மாலை அணிவித்துவிட்டு திருப்பெரும்புதூரில் அவருடைய நினைவாலயத்தில் பக்தி பாடல்களும் பிரார்த்தனை கூட்டங்களும் நடைபெற இருக்கின்றது. இன்று பயங்கரவாதம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்த தலைவர் ராஜீவ்காந்தியுடைய நினைவு நாள். அதை தொடர்ந்து எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பயங்கரவாதத்திற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது கூட சிந்தூரி ஆபரேஷனை பற்றி பல கேள்விகளை வைத்திருக்கிறார். அதற்கு இன்னும் மோடி அரசிடம் பதில் இல்லை. எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன, இந்த தீவிரவாதம் எங்கு ஆரம்பித்திருக்கிறது, இதற்கு முடிவு என்ன, யாரால் போர் நிறுத்தப்பட்டது என்று. தீவிரவாதத்தை ஒழிப்போம், ஒழித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அதற்கு நிரந்தர தீர்வு காணாமல் மோடி அரசு கைவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்று பயங்கரவாத எதிர்ப்பு நாள், தீவிரவாத எதிர்ப்பு நாள் உறுதிமொழியை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் வந்து நிதி தராத மத்திய அரசு வந்து போக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து இப்போ நடைபெற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறாரு. இது காரணம் குடும்பத்தை காப்பாற்ற தான் போறாரு அப்படின்னு சொல்றாரு.
அப்படிலாம் கிடையாது. எல்லா முதலமைச்சரும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் தன்னுடைய தமிழ்நாட்டு உரிமையை மீட்டெடுக்க தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளுகிறார். அதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது.
அந்த கட்சி பணிகள்
கிராம கிராம கமிட்டிகளை வலியுறுத்தவும், அதே போல கூட்டணியில கூடுதல் தொகுதிகள் வேணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை வந்து காங்கிரஸ் கட்சியில பொறுப்பாளர் கடந்த வாரம் நடந்ததா சொல்றாங்க.
அது மாதிரி யாரும் தொகுதியை பற்றியோ கூட்டணியை பற்றியோ யாருமே பேசலை, விவாதிக்கலை. கட்சி வளர்ச்சியை பற்றி தான் பேசினாங்க. இது இட்டு கட்டி பத்திரிகையில் யாரோ தவறான செய்தியை கொடுக்குறாங்க. எங்களுடைய இந்தியா கூட்டணி என்பது நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையில் வலிமையாக வலுவாக எஃகு கோட்டை போன்று இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் சொல்லுகிறார் என்று எதையும் தயவு கூர்ந்து பத்திரிகைகள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். எதை தீர்மானிக்க வேண்டும் என்றாலும் எங்களுடைய அகில இந்திய தலைமை தீர்மானிக்கும். எங்களுடைய இந்தியா கூட்டணி மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் வலிமையாக வலுவாக எஃகு கோட்டை போல் இருக்கிறது. இதை விட வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு? அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு தொடர்ந்து ஒரு குழப்பத்தை யாரும் ஏற்படுத்த வேண்டாம்.
சார் 2026 திமுக தொடருமா இல்லை வேற ஏதாவது மாற்றம் ஏற்படும்?
இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, வலிமையா இருக்கு, வலிமையா இருக்கு. இதை விட என்ன சொல்லணும்?
இல்லை சார், தேர்தல் பொறுத்த வரையிலும் எதுவும் மாறும்ல?
இந்தியாலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வலிமையான கூட்டணி மாதிரி எங்கேயாவது இருக்கா நீங்க சொல்லுங்க. வலிமையா இருக்கிறோம். உங்களுக்கு ஏன் பல சந்தேகங்கள் இருக்கு? அடுத்த ஆட்சியும் இந்தியா கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுதுங்க.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து உறுதியா இருக்குன்னு சொல்லி பேசுனாங்க.
ஆனா இப்ப தமிழிசை வந்து விஜயும் எங்க கூட்டணிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஏங்க, அந்த கூட்டணி வந்து நிலையான கூட்டணி கிடையாது, உறுதியான கூட்டணி கிடையாது, கொள்கை ரீதியான கூட்டணி கிடையாது. கொள்கையே இல்லாமல் உறுதியே இல்லாமல் அது ஒரு கூட்டணியாதே. அவங்களுக்குள்ளேயே என்ன பிரச்சனை ஒன்றாலும் வரலாம். நேற்றைய வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதாவை போயிட்டு குற்றவாளி, தண்டனை பெற்றவர், சிறையில் இருந்தவர்னு சொன்னவங்க கூட போயிட்டு கூட்டணி வச்சுட்டு இருக்காங்களா? நாங்கள் என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? அம்மையார் வந்து காலமாகி விட்டார். அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி என்னைக்காவது காங்கிரஸ் பேரியக்கம் தரம் தாழ்த்தோ குறையோ சொல்லியிருக்கோமா? சொல்லலை. ஆனால் அவங்கள எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ, குற்றவாளி, தண்டனை பெற்றவர், ஊழல் செய்தவர், சிறைவாசம் சென்றவர் எல்லாம் சொன்ன கட்சி கூட போயிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இவங்க எப்படி கூட்டணி வைக்கிறாங்க? அப்போ இது ஒரு சந்தர்ப்பவாதம். அதுதான் சந்தர்ப்பவாதம். எங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது உறுதியான கூட்டணி, கொள்கை கூட்டணி, நிலையான கூட்டணி. நன்றி.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.